நான் ஒரு பத்து நிமிடம் பேசி உன் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்க விரும்புகிறேன். எத்தனை வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு உங்க சிந்த பாவத்தினால கரைப்பட்டு இருக்கிறது. உங்களால சிந்திக்க முடியல, செயல்பட முடியல. பாவ இருள் உங்க இருதயத்தை மூடி இருக்கிறது. அசுத்தங்களுக்கு அடிமையாய் வாழ்கிறீங்க. ஆனா இன்றைக்கு இயேசு உங்களை விடுவிக்க வந்திருக்கிறார். உங்களை தன் ரத்தத்தினால கழுவி இன்றைக்கு உன் இருதயத்தில் அவர் வாழ வந்திருக்கிறார். என்ன அவர் உன்னை நேசிக்கிறார். உன் வாழ்க்கையில ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். உன் வாழ்க்கையில ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். உன் தகப்பனுக்கும் தாய்க்கும் என்ன நோக்கத்திற்காக நீ உருவாக்கப்பட்டாய் என்பது அவர்களுக்கு தெரியாது. உன்னை தாயின் கருவில உருவாக்கின அந்த ஆண்டவர் உன் வாழ்க்கையில வைத்திருக்கிற அந்த திட்டத்தை உனக்கு வெளிப்படுத்தி அந்த உயர்வான திட்டம். இயேசு சொல்றாங்க, உன் வழிகள் என் வழிகள் அல்ல மகனே. பூமிக்கு வானம் எவ்வளவு பெரிதாய் இருக்கிறதோ உன்னை குறித்து இயேசுவினுடைய திட்டம், உன்னை குறித்து இயேசுவின் நோக்கம் உயர்வாய் இருக்கிறது. நீ நினைக்கிறதை விட உன் எதிர்காலத்தை குறித்து உயர்வான திட்டத்தை இயேசு உன் வாழ்க்கையில வைத்திருக்கிறார். கவனிங்க, இந்த சங்கீதத்திலிருந்து ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் நூத்தி பதினஞ்சு பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை, கவனிங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். உன்னை நினைத்திருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. உன் மேல் நினைவாயிருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. உன்னை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. அவர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த வேதம் சொல்லுகிறது, உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன். வாலிப தம்பி, உன் பலத்தினால நீ உயர முடியாது. உன் சொந்த பலத்தினால உன்னால உயரவே முடியாது. உன் சொந்த பலத்தினால உன் மாம்ச இச்சைகளை ஜெயிக்க முடியாது. உனக்கு ஒரு தேவன் வேண்டும். அவர் உனக்கு பலன் தர விரும்புகிறார். உன்னை அவர் உயர்த்த விரும்புகிறார். உன்னை அவர் உயரத்துல வைக்க விரும்புகிறார். அவர் உன்னை நினைத்திருக்கிறார் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார். இன்றைக்கு யார் உன்னை மறந்தாலும் நான் உனக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், உன் மேல நினைவாயிருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. உன்னை உயர்த்த வைராக்கியமாயிருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. உன்னை உயரத்துல வைக்க ஆசையாயிருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. நீ உன் வாழ்க்கையில உன் இருதயத்துல அந்த தெய்வத்திற்கு இடம் கொடுப்பாய் என்றால் உன் வாழ்க்கையில எந்த வல்லமைகளும் உன்னை ஜெயிக்கவே முடியாது. எல்லாவற்றையும் நீ ஜெயிக்கலாம். அவர் உனக்கு பலன் தருவார். உன் படிப்பை மேற்கொள்ள பலன் தருவார். உனக்கு வேலை தருவார். உன்னை உயரத்துல கொண்டு வந்து வைக்கிற ஒரு ஆண்டவர். என்ன அவர் உன்னை நினைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர், எவ்வளவு மேல் வைராக்கியமாய் இருக்கிற ஆண்டவர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே தெய்வம் வானத்தையும் பூமியும் படைத்த அந்த சர்வ வல்லமை உள்ள தெய்வம், சாவாமை உள்ளாத ஆண்டவர், பெரிய ஆண்டவர் உலகத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக மனிதனாக இறங்கி வந்தார். அது பெரிய நற்செய்தி, அது ஒரு அன்பின் செய்தி. அது அதைத்தான் நாங்க எல்லாருக்கும் அறிவிக்கிறோம். பெரிய அன்பின் செய்தி. வாலிப தம்பி, இன்னைக்கு அன்புக்காக தவறான இடத்துல அன்புக்காக ஏங்கி நிற்கிறாயே, அந்த பெண் என்ன நேசிப்பா, அந்த அந்த ஆண் என்ன நேசிப்பான் என்று சொல்லி தவறான இடத்துல அன்பை தேடுகிறாய். ஆனா உன்னை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. உனக்காக பரலோகத்தில் இருந்து பூமியில மனிதனாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இறங்கி வந்தார். ஏன் தெரியுமா? உன்னை அவர் நேசித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதனை அவர் நேசித்தபடியினாலே மனித அவதாரம் எடுத்து ஒரு தாயின் கருவில பாருங்க பரிசுத்த ஆவியினாலே உற்பவிக்கப்பட்டார். அவருடைய பிறப்பு அற்புதமானது. எல்லாரும் ஒரு தாயும் தகப்பனும் சேரும் போதுதான் குழந்தை பிறக்கும். ஆனா இயேசுவின் பிறப்பு அற்புதமானது. ஏன்னா அவர் அற்புதமான ஆண்டவர்.